நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். தலையீத்து மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து ஒரு நல்ல ரத்த செவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல நெத்தி வெள்ளையில் ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. தலையீத்து மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. வாங்கிட்டு குறைஞ்சது ஒரே கடை ஒரு 10 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இப்போ தான் முன்மடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட வந்து பார்த்தீங்கன்னா விற்கிற டைமில் அது இருக்கிற மடி சரி கண்டிப்பாக லாபத்துக்கு விக்கிற அளவுக்கு வந்து நல்லா தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா குவாலிட்டியாகவே இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு 6, 5, 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு 12 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு உண்மையிலுமே அந்த தரத்தில் இருக்குதுங்க. கண்டிப்பாக இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நடக்க முடியாத அளவுக்கு ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 42,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல மூலச்சனத்தில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5 அடி வச்சு கறக்கிற மாதிரி வேணும், தலையிட்டு ஒரு 11 லிட்டர் பால் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.